மக்களவைத் தேர்தலுக்கு மூன்று வாரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் பல்வேறு கட்சித் தலைவர்களும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரித்து திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி துடியலூர் பேருந்து நிலையம் அருகே வாக்கு சேகரித்தார். பாரத் மாதா கி ஜே என்று சொல்லும் பாஜக ஆட்சியில் மணிப்பூரில் பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருப்பதாக விமர்சித்தார். ஒன்றியத்தில் ஆளும் கட்சியாக உள்ள நாற்பத்தி நான்கு பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டு வழக்குகள் நடந்து வருவதாக கனிமொழி கூறினார்.
பாரத் மாதா கி ஜெயங்கிறாங்க, பெண்களை நாங்கள் வழிபடுகிறோங்கிறாங்க. பிஜேபியில எம்பியா இன்னைக்கு இருக்கிறவங்க நாற்பத்தி நாலு பேர் மேல பெண்கள் மீதான வன்முறை, பெண்கள் மீதான பாலியல் குற்றங்கள் சாட்டப்பட்டிருக்கு. எம்பியா இருக்கவங்க, மற்ற தலைவர்கள் கணக்கெல்லாம் நான் எடுக்கல. எம்பியா நாடாளுமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிற நாற்பத்தி நாலு பேர் மேல, சில பேர் மேல பெண் குழந்தைகள் இடம் தவறாக நடந்து கொண்டார்கள் என்று போக்சோ சட்டம் இருக்கு.
நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தமிழ்ச்செல்வனை ஆதரித்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி புதிய பேருந்து நிலையத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரம் செய்தார். ஜிஎஸ்டி வரி விதிப்பால் தொழில் நகரமான கோவையில் சிறு குறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். அதற்கு தீர்வு காண தங்கள் கட்சி வேட்பாளருக்கு வாக்களிக்குமாறு பிரேமலதா கேட்டுக் கொண்டார்.
ஜிஎஸ்டி உயர்வால் இன்னைக்கு அத்தனை ஆலைகளும் மூடப்படுகின்ற ஒரு அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, இங்கு இருக்கின்ற அனைத்து தொழில்களுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் இங்க எப்ப பார்த்தாலும் நம்ம சிறு குறு தொழிலை சேர்ந்தவர்கள் ஸ்ட்ரைக் பண்றதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிலை நிச்சயமாக மாறி இங்கு மீண்டும் இது தொழில் நகரமாக மாற்றி உறுதியாக நமது வெற்றி வேட்பாளர் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மக்களுக்காக உழைத்து கோவையை மீண்டும் தொழில் நகரமாக மாற்றுவார் என்பதை உங்கள் அத்தனை பேருக்குமே இந்த நேரத்தில் நான் உறுதி அளிக்கிறேன்.
மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு நீலகிரி பாராளுமன்றத்திற்குட்பட்ட பவானிசாகர் சட்டமன்ற தொகுதியின் கூட்டணி கட்சிகளின் செயல் வீரர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு மோடி, அமித்ஷா மீது விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தினார் எல்லாரும் ஊழல் வழக்கில் சிக்குவார்கள் என்று சாடினார்.
ஒருவேளை இன்றைக்கு சொல்கிறேன், ஆட்சி மாறி மோடி அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு இந்த இரண்டு மாத காலத்தில் அவர்கள் எடுத்த முடிவை பற்றி மட்டுமே ஆராய்ச்சி செய்து விசாரணை கமிஷன் போட்டால் நிச்சயமா எல்லாரும் மோடி உட்பட எல்லாத்துக்கும் இருக்கு இருக்கு ஒண்ணு அவ்வளவு தப்பு நடந்திருக்கு.
திருநெல்வேலி மக்களவைத் தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சத்யாவிற்கு ஆதரவு கேட்டு அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வாக்கு சேகரித்தார். கனமழை போன்ற பேரிடர் காலங்களில் வீடு, கால்நடைகளை என அனைத்தையும் இழந்து நிற்கும் நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்காத பாஜக அரசிற்கு நமது வாக்கை செலுத்தக்கூடாது என்று தெரிவித்தார்.
பேரிடர் காலங்களில் தவித்து தத்தளித்து நிற்கிற காலங்களில், வாழ முடியாது என்று பக்கத்தில் நிற்கிற காலங்களில், ஆடு மாடு வீடு நிலம் காடு எல்லாவற்றையும் இழந்து நாம் கையறு நிலையில் நிற்கிற போதும் நமக்கு உரிய தொகையை கொடுத்து உதவ அவர்களுக்கு உள்ளம் வரவில்லை என்றால் நம் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத அவர்களுக்கு நம்முடைய வாக்கு எதற்கு என்ற கேள்வி நமக்குள் எழ வேண்டுமா வேண்டாம்?
இதேபோல தமிழ்நாடு முழுவதும் வேட்பாளர்கள் மக்களை சந்தித்து தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.